அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஒரு முக்கிய கிரக சேர்க்கை உருவாகிறது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைவு அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க பெற போகிறது, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை ஆபத்தாக அமைய இருக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து நீங்க பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் சூரியனினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமான நிலையில இல்லைங்க. அது மட்டும் இல்லாம பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணி, சேர்க்கை, இணைவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள் நீங்க நினைச்சது ஒன்றாகவும் நடக்கிறது வேறொன்றாகவும் இருக்கும். நாலாபுறமும் பிரச்சனைகள் சூழ்ந்து தங்கள் தலைமையில புது இடியாக இறங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. என்னடா இப்பதான் ஏழரை சனியில இருந்து நாம வெளிவந்தோம், இப்ப அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இது கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் இருக்கும். அதாவது அடுத்த ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பொறுமையுடன் அனைத்தையும் வந்து நீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தோடு அணுகுனீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களை ரொம்பவே சூழும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல வந்து நீதிமன்ற வழக்குகள்ல வந்து பின்னடைவு ஏற்படும். அப்படி இல்லைன்னா தோல்வியை நீங்க சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் வந்து தொந்தரவு செய்வாங்க. இதயம் தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில நேரங்கள்ல நீங்க வந்து புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால புதிய விஷயங்கள் எதையும் வந்து நீங்க ஆரம்பிப்பதற்குண்டான ஆலோசனைகள்ல ஈடுபடுறது சிறந்ததை தவிர அதை வந்து செயல்கள் மூலமாக செய்ய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இப்போ நீங்க புதுசா ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும், இல்ல புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், இல்ல இருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தணும், விருத்தி பண்ணணும், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு கூடிய பட்சத்துல அதற்குண்டான ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்க. ஆனா செயல்கள்ல தற்போதைக்கு இறங்க வேண்டாம், அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடுகள் எழலாம் அப்படிங்கிறதுனால பேசும்போது நீங்கள் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. கோபத்தில் படபடன்னு பேசிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் வந்து மன மனதை வந்து பாதிக்க செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை பெரிதாக்கிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே நேரம் பணியிட சூழல், சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா உயரதிகாரிகளுடன் மோதல் போக்கு ஏற்படவும் மற்றொரு புறம் வாய்ப்பு இருக்கிறதுனால பணியிடத்துலையும் கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை உங்களால் அடைய முடியும். அதுன்னு குறிப்பிட்டு இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. உங்களுடைய கோபத்தை விட்டுட்டு அனுசரணையோடு அனைவரிடத்துலையும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவும் இந்த காலகட்டத்தில் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருக்கிறது நல்லது. அதே நேரம் இந்த நேரத்தில் வந்து தேவையற்ற முதலீடுகளை குறிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. பண விரயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற குழப்பங்கள், பயம் வந்து நீங்களாம். முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அது தாமதமும் படலாம். கண் சம்பந்தமான உபாதைகள் அப்படி இல்லைன்னா தலைவலி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் எழலாம். பணியிடத்துல தங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு கடுகளவு தவறு கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாக மாற்றக்கூடிய வகையில ஒரு நாலு பேர் உங்களை சுற்றி எப்பொழுதுமே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொண்டு தங்களை ஏதேனும் ஒரு பிரச்சனையில சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவே செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால எந்த ஒரு தவறும் செய்யாத வண்ணம் நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே நேரம் உங்களுடைய நல்ல பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பும், தங்களை அவமானப்படுத்தப்படணும் அப்படின்றதுக்காக பல எதிரிகளினுடைய சூழ்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல உருவாகும் அப்படிங்கிறதுனால அதி உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதிலும் குறிப்பாக உங்களுடைய பணியிடத்துல. அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். திருமணத்துல நீடித்திருந்த தடை தாமதங்கள் விலகி திருமண வரன் வந்து சுமூகமாக முடியும். வேலை இல்லாம ரொம்ப நாள் திண்டாடிட்டு கொண்டிருந்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் க வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ ப பரிகாரங்கள் செய்யணும், பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்துல அமையப்பெறுகிறதுன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கின்றது அப்படின்னு நாங்க சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு பல வகையில வந்து நன்மையை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளும் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் நிதி இழப்புகள் ஏற்படலாம், திடீர் நஷ்டங்கள் உருவாகலாம் போன்ற பல்வேறு மோசமான தாக்கங்கள் ஒருபுறம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கிறது, மேலும் இந்த காலகட்டம் என்னென்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு ஏற்றத்தாழ்வை கொண்டிருக்கக்கூடிய வகையில அமையப்பட்டிருக்கிறதுங்க. நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு அப்படின்னு நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள் அதுலயும் பொருளாதார ரீதியா பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மோசமான தாக்கம் ஏற்பட வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கிறது. திடீர் நிதி இழப்பு ஏற்படலாம், திடீர் நஷ்டம் உருவாகலாம், பொருளாதார ரீதியா வந்து களவு போடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது, பிறரை நம்பி ஏமாறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்துல அதிகபட்சமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உங்களுடைய பொருளாதார ரீதியா பண விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. யாரை நம்பியும் எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு செய்யறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முன்பின் தெரியாத நபர்களுடன் பழக்க வழக்கங்களை வந்து வைத்து கொள்ளாதீங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி அவசர அவசரமாக முதலீடு பண்ணுறது, அவசர அவசரமாக வந்து பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்வது, அவசர அவசரமாக ஒரு பொருளை வந்து வாங்குறது போன்ற செயல்களில் கூட ஒரு ஒரு நினைவு, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிந்தனையை வைத்து திட்டமிடலோடு அந்த விஷயங்களை நடத்துனீங்க அப்படின்னா பெருமளவில் பாதிப்பு வராமல் உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு புறம் தீமையை ஏற்படுத்தினாலும் கூட மற்றொரு புறம் அனுகூலங்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட, அதாவது செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் செல்லக்கூடிய பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமா வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதில் காட்டக்கூடிய அலட்சியம் நஷ்டத்தையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பையும் வந்து ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் வந்து எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. ஆனால் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை ஒரு புறம் உருவானாலும் குடும்பம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குடும்பத்துல சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால குடும்பத்துல கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. வீண் வாக்கு வாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். யார்கிட்டையும் என்ன மாதிரியான விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை பெண்களுக்கு வராம தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் ரீதியா வந்து வேலை பளு அதிகரிக்குங்க. திட்டமிட்டு ஒரு செயலை முடிக்க முடியாம திணறுவீங்க. திறமை வெளிப்பட முடியாம வாய்ப்பு கிடைக்காம வந்து ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. சில விஷயங்கள் என்னதான் முயன்றாலும் அது தோல்வியை கொடுக்கும் அப்படின்றதுனால மனம் தளர்ந்து போய்வீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களோட நீங்க தயார்படுத்திக் கொள்வது அவசியம். இந்த காலம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை நினைச்சு நீங்க பெரிய அளவுல கவலை கொள்ள வேண்டாம். பிறகு இருக்கக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறது.